அன்பு உறவுகளே, நான் உங்கள் அப்பத்தா மொபைல்ஸ். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10C இந்த மாடல் வந்து கஸ்டமர் வந்து சார்ஜ் போட ஏறல, செட்டு ஆன் ஆகலான்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மொபைலை பிரிச்சு பார்த்துட்டு என்ன கண்டிஷன் இருக்குன்னு பார்த்துட்டு கஸ்டமர் சொல்லலாம். வாங்க வீடியோ போவோம். இப்போ இந்த சிம் ட்ரை காட்டி எடுத்துங்க. சிம் ட்ரை காட்டி எடுத்துட்டு பேக் டோரை ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். பேக் டோரை ரிமூவ் பண்ணியாச்சு. சிசி போர்டு இருக்குது. அந்த சிசி போர்டு வந்து கரெக்டாக செக் பண்ணி பார்த்துருவோம். சிசி போர்டு பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா சார்ஜ் மாற்றி வச்சு சிசி போர்டு மாற்றிட்டோம்னா மொபைல் சார்ஜ் செக் பண்ணி பார்த்தா ஆயிரும். இப்போ வந்து செக் பண்ணி கழட்டிட்டு ரிமூவ் பண்ணிடலாம். இதை ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துருவோம். ஃபிங்கர் செட் எடுத்தாச்சு. ஃபிங்கர் செட் எடுத்தாச்சு. ரிமூவ் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். சிசி போர்டு மட்டும் மாட்டி செக் பண்ணி பார்த்துருவோம். சிசி போர்டு ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சிசி போர்டில் பின்னு கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. சிசி போர்டில் இருக்க இந்த சிசி கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த சிசி மட்டும் மாற்றி பார்த்துருவோம். மாற்றி பார்த்துட்டு ஓகே தான் பார்த்துக்கலாம். இப்போ இந்த சிசி போர்டோட சிசி வந்து ரிமூவ் பண்ணி கிளிக் பண்ணி எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். சிசி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ சிசியை சரி பண்ணிடலாம். சிசி ஏற்றுறத சரி பண்ணி ஹோல்ஸ் ஆக்கிடலாம். என்ன இப்போ இந்த சிசி வந்து புது சிசியை இதில் ஏற்றிடலாம். இப்போ புது சிசி ஏற்றிடலாம். புது சிசி வச்சு சால்வ் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ சிசி மாற்றியாச்சு. இந்த சிசி மாற்றியாச்சு. இப்போ இதில் போட்டு செக் பண்ணி பார்த்தோம். போர்டில் ஏற்றி செக் பண்ணி பார்த்தோம்னா சிசியை மாற்றியாச்சு. சிசி பண்ணி மாற்றியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்தோம் ஏதானே ஏதான் செக் பண்ணி பார்த்தோமா? ஏறுது. சிசி தான் கம்ப்ளைண்ட். சிசி மாற்றியாச்சு. இப்போ சார்ஜ் ஏறுது. சார்ஜ் ஏறுது. இப்போ பிக் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணிடலாம். ஃபிங்கர் செட்டை மாற்றிடலாம். சிசி மாற்றியாச்சு. மாற்றி ஃபிங்கர் செட்டை மாற்றிடுவோம். மாற்றிட்டு ஸ்க்ரூ போட்டுடலாம்.
இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. ஃபிங்கர் செட் மாற்றியாச்சு. பேக் டோரை மாற்றிடலாம். பேக் டோரு மாற்றிடுங்க. சிம்மை சொல்லிடலாம். சிம்மை சொல்லியாச்சு. இப்போ சிம்மை சொல்லியாச்சு. ஃபைனலாக ஒரு தடவை சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்த்துலாம். செக் பண்ணி பார்த்துருவோம். சார்ஜ் ஆகுது. இப்போ சிசி மாற்றுறது சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணிடலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி வரவரை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அப்பத்தா மொபைல்ஸ், பாலமேடு.